கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து ஒரு தமிழ் வணக்கம். நம்ம செஷல்ஸ் தமிழ் மன்ற விழாக்கு கிளம்பியாச்சு. இங்க செய்திகள் பார்க்கும்போது ஒரு செய்தி மனசு குத்துச்சுங்க. 2 நாள் முன்னாடி மார்க் Zuckerberg மக்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்டிருக்கிறார். மன்னிப்பு கேட்ட மார்க் Zuckerberg செய்த தவறு என்ன, என்ன நடந்தது, எங்க நடந்தது, எங்கு நடந்து கொண்டிருக்கிறது, நாம ஏன் இந்த நியூஸ் இன்னும் பேசாம இருக்கிறோம்? இது கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. சோசியல் மீடியால இருக்கிற ஒவ்வொருத்தரும் ப்ளீஸ் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. உங்க நண்பர்கள் அன்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. கொஞ்ச நாளாவே சோசியல் மீடியால குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள் அதிகமாயிட்டே வருதுங்க. இந்த குழந்தைகள் எந்தெந்த சோசியல் மீடியாவை அதிகமா பயன்படுத்துறாங்க? இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், Snapchat, வெளிநாடுகளில் Tiktok, இதை போன்ற எமர்ஜிங் சோசியல் மீடியாஸ் நிறைய ஆப்ஸ் மூலமாக நமது குடும்பத்துக்குள்ளார ஒரு ஆப் வச்சுக்கிட்டு இருக்கு. இதை பத்தி அமெரிக்கால இருக்கக்கூடிய செனட் சபையில ஒரு கேள்வி வருது. ஒருவேளை குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இந்த சோசியல் மீடியால நடந்துச்சுன்னா அந்த சோசியல் மீடியா என்னென்ன சட்டங்கள் வச்சிருக்கிறாங்க, என்னென்ன விதிமுறைகள் வச்சிருக்கிறாங்க, எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. உடனே அந்த செனட் சபைக்கு Facebook, Instagram, Snapchat, TikTok, X தளம் போன்ற சோசியல் மீடியாஸினுடைய தலைமை அதிகாரிகளை கூப்பிடுறாங்க. இப்ப செனட் சபைங்கிறது குடியரசு கட்சி, ஜனநாயக கட்சியினுடைய செனட் உறுப்பினர்கள் அங்கேயே அமர்ந்து சட்டம் இயற்றக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திற்கு தான் இந்த Tiktok உடைய முதல்ல தலைமை செயல் அதிகாரி வர்றாரு. அங்க இருக்கக்கூடிய செனட் உறுப்பினர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்கிறாங்க. உங்க குழந்தைங்க டிக்டாக்கை யூஸ் பண்றாங்களா, எவ்வளவு யூஸ் பண்ணுவாங்க, எவ்வளவு நேரம் யூஸ் பண்ணுவாங்கன்னு அவர் பதில் சொல்றாரு, எனது குழந்தைகளை நான் Tiktok யூஸ் பண்ண விடுறதே இல்லைன்னார். இதுதான் உண்மை. இப்போ உன் குழந்தைக்கு நீ அதை தரமாட்ட, உலகம் முழுக்க எல்லா குழந்தையும் அதை பயன்படுத்த வச்சு அந்த ஒரு ஹேட்ரட்ல, அந்த ஒரு கிரைம்ல வரக்கூடிய செல்வத்தை மட்டும் நீ எடுத்துக்குவியா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. நெக்ஸ்ட் மார்க் Zuckerberg வர்றார். 4 மணி நேரங்க, 4 மணி நேரம் அவரை போட்டு கிரில் பண்றாங்க. அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா பல தகவல்கள் வெளில வருது. இன்ஸ்டாகிராம், மெட்டா போன்ற தளங்கள்ல இருக்கக்கூடிய டீனேஜ் பெண்கள், 14 வயதுக்குட்பட்ட பெண்கள்ல 3 பெண்கள்ல, 3 பெண் குழந்தைகள்ல ஒரு பெண் குழந்தைக்கு பாலியல் அத்துமீறல் நடக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மொத்தமா இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்டாகிராம் குழந்தைகள்ல 37%, 37% குழந்தைகளுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தலோடு சேர்த்து அவங்க அனுமதி இல்லாம நியூடிட்டி, அதாவது ஆபாசமான விஷயங்கள் வந்து இந்த தளத்தின் மூலமா அவங்களுக்கு வந்து கொடுக்கப்படுறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. 34% தான், ஆல்மோஸ்ட் 40% கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராம் குழந்தைகள்ல சரிபாதி பேருக்கு இந்த நியூடிட்டின்ற இந்த ஒரு ஆபாசமான விஷயங்களை இந்த தளத்திலிருந்து கிடைக்குது. அது மட்டும் இல்ல, 24% குழந்தைகளுக்கு தற்கொலை சிந்தனைகளை, தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடிய, தனக்கு தானே செல்ஃப் ஹார்ம் பண்ணிக்கொள்ளக்கூடிய சிந்தனைகளை இந்த தளம் தருவதாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
பெரும்பான்மையான குழந்தைகளுக்கு anxiety disorder, mood swings, attention deficiency இது எல்லாம் வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த இன்ஸ்டாகிராம், மெட்டா. சரி, இதற்கு நீங்க பதிலுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தீங்கன்னு கேட்டப்ப மார்க் Zuckerberg பேந்த பேந்த முடிச்சார். இல்ல, மென்டல் ஹெல்த்துக்கும் சோசியல் மீடியாவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒரு பதில் சொன்னார். அந்த பக்கம் செனட் சபையில இருந்தவர் மிஸ்டர் ஜோஷ், அந்த செனட் சபையினுடைய நீதி குழுவினுடைய செனட் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜோஷ் அடுத்து அடுத்து பல கேள்விகளை கேட்டார். இது எல்லாமே ஃபேக்ட் Zuckerberg, நீங்க இன்ஸ்டாகிராம் டெவலப்மெண்ட்டுக்காக கண்டுபிடித்த கிட்டத்தட்ட 40% குழந்தைகளுக்கு நியூடிட்டி வருது, 24% குழந்தைகள் செல்ஃப் ஹார்ம் பண்ணிக்கிறாங்க, தற்கொலை சிந்தனைகள் அதிகமாக வருது, மூன்றில் ஒரு பெண் குழந்தை வந்து இது மாதிரி இதனால் பாதிக்கப்பட்டிருக்கு, ஆங்ஸைட்டி டிசார்டர்ல இருந்து அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி வரைக்கும் வருதுங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிங்களே, இதை வச்சு அல்காரிதம் டிசைன் பண்ணீங்களே, இந்த குற்றங்களுக்காக உங்க கம்பெனியில எத்தனை பேரை ஃபயர் பண்ணீங்க, வேலையை விட்டு நீக்கம் செய்தீர்கள்னு ஜோஷ் அவர்கள் கேட்டார். ஜுக்கர்பர்க்கிடம் பதில் இல்லை. அவர் மீண்டும் மீண்டும் அதை சமாளிக்க ட்ரை பண்ணப்ப, ஒரு நிமிஷம் Zuckerberg, உங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்களா யார் தெரியுமா? Zuckerberg பின்னாடி நிறைய ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க எல்லோருமே இந்த சோசியல் மீடியால பாலியல் சீண்டலுக்கு ஆளான குழந்தைகளினுடைய அப்பா அம்மா. இந்த சோசியல் மீடியால எனக்கு லைக் வரல, வியூ வரல, என்னோட ரீல்ஸ் நல்லா போலன்னு ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாகி தற்கொலை செய்து கொண்ட குழந்தைகளினுடைய பெற்றோர் இருக்காங்க பின்னாடி. அவங்க கிட்ட நீங்க குறைந்தபட்சம் ஒரு மன்னிப்பு கூட கேட்க மாட்டால அப்படின்னு கேட்ட உடனே வேற வழி இல்லாம திரும்பி பார்க்கிறார் Zuckerberg. பாதிக்கப்பட்ட தங்கள் குழந்தைகளை இழந்த அந்த பெற்றோர் அந்த செத்துப்போன குழந்தைங்களுடைய போட்டோ வச்சுட்டு ஏஞ்சி நிக்கிறாங்க. வேற வழியே இல்லை. நேஷனல் டெலிவிஷன் லைவாக இதை எல்லாத்தையும் காட்டி கொண்டிருக்க, 4 மணி நேரம் செனட் சபை கிரில் செய்து கொண்டிருக்க, குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சியினுடைய அனைத்து செனட் உறுப்பினர்களுக்கு முன்பு, ஒட்டுமொத்த உலகத்தின் முன்பு எழுந்து நின்று மார்க் Zuckerberg பேசுகிறார். உங்க குடும்பத்துக்கு வந்ததை போல ஒரு துன்பம் யாருக்கும் வரக்கூடாது, நீங்க அனுபவிச்ச கஷ்டத்தை யாரும் அனுபவிச்சிருக்க கூடாது, நான் பகிரங்கமா வெளிப்படையா உங்ககிட்ட எல்லாம் நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு அந்த இடத்தில் மன்னிப்பு கேட்டு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறார். என்னன்னா, இது அவங்க வீட்டில் அவங்களுடைய அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா கிட்ட அவர் மன்னிப்பு கேட்டாரு. வளர்ந்து வரும் நாடுகள்ல, இந்தியால, ஸ்ரீலங்கால, மலேசியால, சிங்கப்பூர்ல, அப்ப அந்த குழந்தைகள்லாம் குழந்தைகள் இல்லையா? செனட் சபையில கூப்பிட்டு மார்க் Zuckerberg வச்சு கேள்வி கேட்க முடியும். நம்ம அதானி அம்பானியை கூப்பிட்டு ஒரு சின்ன செஷன்ஸ் கோர்ட்ல உட்காந்து நம்ம வந்து முனிசிபல் கோர்ட்ல உட்கார வச்சிட முடியுமா என்ன? அப்ப குழந்தைகள்னா உலகம் முழுக்க குழந்தைகள் தானே. நம்ம ஊர்ல ஒரு குழந்தைக்கு இதே போல ஒரு பாலியல் சீண்டல் வந்துருச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும்னே தெரியாதுங்க. ஹெல்ப்லைன் இருக்கு, சைல்டு கேருக்கான ஹெல்ப்லைன் இருக்கு, அதை எப்படி அணுகணும்னு தெரியாது. ஒரு காவல்துறையில எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு தெரியாது, கொடுத்தா அவங்க என்ன ஸ்டெப் எடுப்பாங்கன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. பைனரியா வெட்டுன்னு துண்டு ரெண்டுன்னு எதுவுமே தெரியாது. ஆனா அமெரிக்கால இந்த எதையும் விழுங்கும் ஒரு ராட்சச மிருகமாக இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியால குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக சட்டமேற்ற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மணிப்பூர் ஸ்டார்டிங் மட்டும் தான், மணிப்பால் எதுவும் மாறிடாது.
நீ இன்னைக்கு பில்லியனர், அந்த ஜோஸ் என்ற செனட்டர் கேட்கிறார், மிகப்பெரிய பில்லியனர், உங்ககிட்ட வந்து இல்லாத செல்வமே கிடையாது. ஆனா இந்த பணம் வந்து ஏதோ குழந்தையோட கண்ணீரை வைத்து நீ ஈட்டியது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கு நீ ஏன் காம்பன்சேஷன் கொடுக்க கூடாதுன்னு ஒரு கேள்வி கேட்டார். அது எவ்வளவு சாத்தியம் தெரியல. ஆனா என்னுடைய கேள்வி ரொம்ப சிம்பிள். இன்னும் எத்தனை நாளைக்கு நம்முடைய குழந்தைகளை ஏதாவது ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் ஃபேக் ஐடியில ஏதோ ஒரு பிரச்சனையில பாலியல் சீண்டல் பண்ணிட்டான், அல்லது டீப் ஃபேக் பண்றான், அல்லது ஒரு ஆபாசமான ஒரு விஷயத்த பண்ணிடுறான், அதை மூடி மறைச்சு இதுக்கு தான் உன்னை நான் ஃபோன் எடுக்காதுன்னு சொன்னேன், இதுக்கு தான் உன்னை இப்படி பண்ண, நம்ம குழந்தையை திட்ட போறோமா, இல்ல தான் குழந்தைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நேரடியாக வந்து நம்ம கிட்ட பேசக்கூடிய ஸ்பேஸை உருவாக்க போறோமா? இது ஒரு மிகப்பெரிய வேக்கப் காலுங்க. ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கிறோம், இது கண்டிப்பா பேசணும். கிரிக்கெட்டை பத்தி பேசுறோம், அரசியலை பத்தி பேசுறோம். வீட்டு வரவேற்பறையில் உணவு மேசையில் சாப்பிடும்போது தூங்குறதுக்கு முன்னாடி தயவு செய்து குழந்தைங்க கிட்ட சொல்லுங்க, நீ அப்பாக்கு தெரியாம, அம்மாக்கு தெரியாம, அண்ணாக்கு தெரியாம, அக்காக்கு தெரியாம உனக்கு ஏதாவது பிரச்சனையா தயவு செய்து சொல்லு. நண்பர்கிட்ட சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, உன்னை யாராவது ஒருத்தங்க அத்து மீறி உன்னுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல வந்து உனக்கு ஆபாசமான மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்காங்களா, அது உன் தவறு கிடையாது, அவனுடைய மிகப்பெரிய குற்றம். அதற்கு சட்டமும் காவலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கும். நீ அதை எக்ஸ்போஸ் பண்ணு, வெளியில சொல்லு என்ற ஒரு ஸ்பேஸை நம்ம உருவாக்கணுங்கிறது தான் இந்த வேக்கப் கால் நமக்கு எழுப்பியிருக்கு. இந்த செய்தியை உங்க நண்பர்கள், நலன் விரும்பிகள் அத்தனை பேரோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்ம சேனலுக்கு இதை போன்ற செய்திகளுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணாதான் எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷன்ஸும் வரும். உங்களுடைய அன்பு, ஆலோசனை, ஆதரவு எல்லாத்தையும் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.